அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, ஒரு தொழுகை, இந்த தொழுகை ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே படித்து கொடுத்த தொழுகை. இதற்கு வந்து ரெண்டு பேருக்கு, ஒன்று வந்து Salathur Rizqன்னு மீக்குது, இன்னொன்று சலாத்துல் ஹாஜான்னு மீக்குது. ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தொழுகைக்கு நாங்கள் நியத்து வைக்கணும் எப்படி? ரிஸ்கை வேண்டி தொழுகிறேன் என்று சொல்லி நியத்து வைக்கணும். ரெண்டு ரக்கா தொழணும். முதலாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூராக்கு பின்னால் குல் ஹுவல்லாஹு அஹது மூணு தடவை, அதே போல் இன்னா ஆயத்தேனா கல் கௌசர் மூணு தடவை. அந்த ரக்காத்து முடிஞ்சாச்சு. ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூராக்கு பின்னால் குல் அஊது பிரப்பில் ஃபலக் மூணு தடவை, குல் அஊது பிரப்பின் நாஸ் மூணு தடவை ஓதி தொழுந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தருவான். பரக்கத்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஏனெண்டா ஒரு சஹாபி இந்த தொழுகையை தொழுந்தாங்க. அதற்கு பின்னால் அவருடைய வியாபார ஸ்தலத்தில் கொசிக்கல் எப்படி ஈ மொய்ப்பதை போன்று அதிகமான கஸ்டமர்மார் நிறைஞ்சாங்களாம். அதனால் அன்பார்ந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, இந்த தொழுகையை தொழுங்க. சிலவங்க சும்மா சும்மா ஆதாரம் கேட்டு கொண்டிருக்கிறாங்க. இது ஹாக்கிமில் வருகுது, எனக்கு நம்பர் மறந்துட்டு. இது வந்து அரபிகள் பெரிய பெரிய ஷேகுமார்கள் படிச்சு தர விஷயங்கள். இந்த ஆதாரம் கேட்கக்கூடிய யார் தெரியுமா? அறக்குறையாக படித்து வந்து ஆதாரம் கேட்குறாங்க. நாங்கள் சொல்ல போனால் எங்களுக்கு தமிழ் பேச ஆதாரம் இல்லை, அதே போல் ஸ்கூல் போக ஆதாரம் இல்லை, அதே போல் நாங்கள் ஆதாரம் இல்லாத விஷயத்தான் செய்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை தொழுகத்துக்கு ஆதாரம் கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் விடத்தில் கூட்டா துவா கேட்க ஆதாரம் கேட்குறாங்க. எந்த அளவுக்கு எங்களோட ம சமுதாயம் நாசமாக பைத்தியக்காங்க. இதெல்லாம் இந்த வஹாபில் செய்யக்கூடிய வேலைகள். இவங்களுக்கு சல்லி வருது, இவங்க மார்க்க தள்ளிக்கோணும். இப்போ பாருங்க, கூட்டு துவா இல்லை. பலஸ்தீனுக்கு எவ்வளோ அடிபடுது. ஏன் வல்ல பிதுரு கண்ணெத்தினே கனகனாட்ட தென்னத்தினே. சிலவங்க அமல் செய்கிறோம் இல்லை, மற்ற மக்களுக்கு வழி விடுவதும் இல்லை. அதாவது அதுதான் நாய் புல் தின்னவுமாது, தின்னக்கூடிய பசுக்கு பசுவுக்கு வழி விடவும் அது. இதே போல் சிலவங்க அமல் செய்ததும் இல்லை. இப்போ ஒரு கூட்டம் எந்த அளவுக்குண்டா மார்க்கத்தை அழிச்சு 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 இஸ்லாத்தை அழிச்சு அழிச்சு மக்கள் எல்லாம் பாவத்தில். நாங்கள் சின்ன காலத்தில் எல்லாரும் என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. எல்லாருக்கும் சூறாக்கள் பாடம். முந்தி மஹ்ரிபு தொழுகைக்கு பின்னால் எல்லா வீட்லேயும் குர்ஆன் சத்தம், ஜிக்ருடைய சத்தம், சலவாத்து சத்தம் கேட்கும். இப்போ எல்லா வீட்லேயும் டிவி சத்தம், க பாட்டு படம் தான் பார்ப்பான், கதைகள் தான் பார்ப்பான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க, கூட்டு துவா கேட்க ஆதாரம் கேட்கிறார்கள், குனூத்தோத ஆதாரம் கேட்கிறார்கள், குர்ஆனோத ஆதாரம் கேட்கிறார்கள். எவ்வளோ பெரிய அநியாயம்.
இந்த வஹாபியில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கூட்டு துவா கூடாது, குனூத்து கூடாது, அதே போன்று பராத் நோன்பு கூடாது, பராத் ரொட்டி கூடாது, தராவி கூடாது, தஸ்பீ கூடாது, இப்படி எத்தனையோ அமல்கள் அழிச்சிட்டாங்க. அழிச்சு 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 மக்கள் அப்படியே வழி கெடுத்து கொண்டே போகிறாங்க. அப்ப அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, யாரையும் வழி கெடுக்க வேணாம். நீங்கள் அமல் செய்யாட்டி நீங்கள் உங்களோட பாட்டில் இருங்கோ. அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை வழங்கு. நீங்கள் சல்லிக்காவடி மார்க்கத்தை தடுக்க வேணாம். அல்லாஹ் புட்டிப்பான்.